உருது, பார்சி, இதுதான் ரெண்டு புள்ளி வைக்கக்கூடிய மொழிகள். அனைத்து முஸ்லிம்களுடைய மொழிகள். இம்மன்னாவுக்கு ரெண்டு புள்ளி வைப்பான், விஸ்வரூபம். அந்த எழுத்து கூட பாத்தீங்கன்னா ரைட்ல இருந்து லெப்ட்ல வர்ற மாதிரி தான் எழுதுவான். அது ஒரு டைட்டில் வரும் பொழுது அரபி எழுத்து மாதிரி சீனு மாதிரி லாமு மாதிரி அரபி எழுத்துடைய வடிவத்தில் பார்த்தா தெரியும். அப்ப என்ன செய்யறான்னா அரபி எழுத்து மாதிரி காட்டுவதன் மூலமாக Islam த்தை சிம்பாலிக்காக Islam த்தை பத்தி தான் எடுக்க போறேன்னு சொல்றோம். சரி, பெயர் எது சொல்லுது? விஸ்வரூபம்ங்கிறது. விஸ்வரூபம்னா என்ன? திருமால் என்பவர் கடை இந்துக்களுடைய கட பெருமாள் ஒரு கடவுள். அவர் வந்து பத்து அவதாரம் எடுப்பார். அதுல ஒரு அவதாரம் தான் இந்த விஸ்வரூபம் எடுக்கிற அவதாரம். என்ன அவதாரம்? மாபலி மன்னன் ஒரு ராஜா இருப்பான். அவன் ஒரு கொடுங்கோலனா இருப்பான். அவனை அழிக்கிறதுக்காக வேண்டி கடவுள் நினைச்ச குள்ளமா வருவார். வந்து எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கு, அது செஞ்சு தரணும். என்ன கோரிக்கை? ரொம்ப வேணா, எனக்கு காலடியில மூணு அடி நிலம் வேணும், வேற ஒண்ணு வேணாம் அப்படின்னு கேட்பான். மூணு அடி நிலம் எடுத்துக்க அப்படின்னு சொல்லுவாரு அந்த மன்னர். உடனே என்ன செய்வாரு அந்த கடவுளு? ஒரு கால பூமியில வைப்பாரு. வச்சுட்டாரா? இன்னொரு கால் அங்கு கொண்டு வச்சிருவாரு வானத்துல. அப்ப எவ்வளவு பெரிய ரூபம், பெரிய ரூபம். ஒரு கால் பூமியிலையும் ஒரு கால் ஆகாயத்திலையும் வச்சா ஆளு காலை அம்பிட்டு போனா உடம்பு எவ்வளவு பெருசு, அவ்வளவு பெருசா போயிடும். மூணாவது அடி எங்க வைக்கிறதுன்னு சொல்லி உன் தலையில வைக்கணும் வைப்பாரு, அழிச்சு போயிருவான். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, கெட்டவங்களை அழிக்கிறதுக்காக வேண்டி கடவுள் வந்து ஒரு அவதாரம், பெரிய அவதாரம் எடுத்து அழிப்பார். அதான் விஸ்வரூபம். விஸ்வரூபம் புராண வார்த்தை, இந்து மதத்தினுடைய வார்த்தை. அதான் இந்து மதம் வந்து Islam த்தை அழிக்கும், அதான் கான்செப்ட். படத்தின் பேரே என்ன? அரபு மொழியில் அந்த எழுத்தை காட்டி Islam த்தை சொல்கிறான். விஸ்வரூபம் என்ற பெயரை வைத்து விஸ்வரூபம் எடுத்து நான் என்ன செய்ய போறேன்? Islam த்தை அழிக்க போறேன். அந்த பெயருடைய வார்த்தையுடைய அர்த்தமும் அந்த அரபு எழுத்தை காட்டுவதும் இந்துக்கும் Islam த்துக்கும் மத்தியில உள்ள ஒரு உறவைத்தான் நீ சொல்லுகிறாய். படத்தின் ஆரம்பம் அப்படி. இதை வழங்கிக்கிறங்க. அடுத்து என்னன்னு சொன்னா, படத்தை போடும் போதே பலவீனமான இதயம் உள்ளவர்கள் இதை பார்க்க கூடாது அப்படின்னு என்ன அர்த்தம்? அவனுக்கே தெரியுது கேடுகட்ட படம் இது. பலவீனமானவர்கள் பார்க்க கூடாத படத்தை ஏன்டா சென்சார் அனுமதிக்கிறீங்க? யூஏ சர்டிபிகேட் எப்படா கொடுத்தீங்க? பணம் எடுத்தவன் சொல்றான் பார்க்காதங்கிறான், பொம்பளை எல்லாம் பார்க்க கூடாதுங்கிறான். பலவீனமான பொம்பளை தானே, வயசானாலும் பார்க்க கூடாதுங்கிறான். இவன் சர்டிபிகேட் கொடுக்குறான். குழந்தைகள் வந்து யூஏ என்ன அர்த்தம்? தனியா பார்க்க கூடாது, பெரியவங்களோட பார்க்கலாம்னு அர்த்தம், அவ்வளவுதான். அப்ப நீ வந்து இது தடை செய்யப்படக்கூடிய படம் என்பதை படத்தினுடைய டைட்டில் சொல்கிறது. இந்த படத்தை பலவீனமான இதயம் கொண்டவர்கள் பார்க்க அவ்வளவு வெட்டு குத்து கொலை பயங்கரமா இருக்கிறது அப்படிங்கிறான். இதுவே ஒரு படையை படத்தை தடை செய்வதற்கு ஒரு முக்கிய ஆதாரம். அடுத்து என்ன செய்யறான்னு கேட்டா, ஆப்கான்ல தாலிபான்களை பத்தி எடுக்கிறான்.
தாலிபான்கள் தீவிரவாதம் அப்படி இப்படின்னு காட்டும் பொழுது தாலிபானுக்கு ஒரு சின்ன குரூப், அவர்கள் ஒழிக்கப்பட்டாங்க. இப்ப அவங்கள்ட்ட ஆட்சி இல்லை, வேற மக்கள் இப்ப ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் தாலிபானும் கிடையாது, தாலிபான் ஆதரிக்கிறவங்க கிடையாது. தாலிபானை ஆதரிக்காத மக்கள் அதிகமா இருக்க போய் தான் அவங்க ஜெயிச்சு ஹமீது கர்சாய் ஜெயிச்சு ஆட்சியில் இருக்கிறாங்க. இவன் படத்துல காட்டுறான், ஒட்டுமொத்த ஆப்கானிஸ்தான் முழுசுமே இப்படித்தான். எப்படித்தான் அருவா, கத்தி, துப்பாக்கி, குண்டு இதே வேலையா தான் அலைவாங்க அப்படிங்கிறத காட்டுறானே தவிர ஆப்கானுக்குள்ள ஒரு நல்ல ஒரு முஸ்லீம் இருப்பதாகவோ, இதெல்லாம் கண்டிக்கிற முஸ்லீம் இருப்பதாகவோ, அந்த சமுதாயத்தில் இதெல்லாம் வெறுக்கக்கூடிய முஸ்லீம்கள் இருப்பதாகவோ காட்டாம ஒட்டுமொத்த ஆப்கானிஸ்தானுமே இப்படித்தான் பயங்கரவாதம் தான், குண்டு தான், வெடிதான் காட்டுறான். அடுத்து என்ன செய்யறான்னு கேட்டா ஒவ்வொருத்தனையும் அப்படி கொலை செய்வாங்க. கொலை செய்யும் பொழுது பின்னாடி லாயிலா இந்த மாதிரி போட்டிருக்கோம்ல, இஸ்லாமிய சட்டமே தீர்வு உண்டு. அதே மாதிரி என்ன பண்றான்னு கேட்டா லாயிலா இல்ல பெரிய பேனரை வச்சு கொல்றான். கொல்லும் போது லாயிலா இல்ல. அப்ப என்ன அர்த்தம்? இந்த லாயிலா இல்லல்லா தான் கொல்ல சொல்லுது. லாயிலா இல்ல வைக்கிறான். கொல்லும் போதே லாயிலா இல்ல பேனரை காட்டுறான். அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த லாயிலா இல்லல்லான்னு முஸ்லிம்கள் சொல்லி எல்லாத்தையும் கொல்றாங்க. இதுதான் கொலைக்கு காரணம், Islam தான். இந்த பேனர் ஒவ்வொரு கொலைக்கும் இது வருகிறது. ஒவ்வொரு கொலை நடக்கும் பொழுதும் லாயிலா இல்ல பேனரை காட்டினா என்ன அர்த்தம்? அப்ப எங்களை வந்து நீ தீவிரவாதி Islam தான் காட்டுற அந்த படத்துல இருக்கிறது. அதே மாதிரி போன் பேசுறோம். நான் இவர் போன் பண்றேன், ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் இதான் பேசுவோம். போன்ல எப்படி பண்றாங்கன்னா, அல்லாஹ் அக்பர், யாரு ரபிகா பேசுறீங்க? அல்லாஹ் அக்பர், ரபிகா தான் பேசுறேன். வைக்கும்போது அல்லாஹ் அக்பர். இந்த போன்ல உரையாடல்கள்ல பேசும்போது வைக்கும் போதும் எத்தனை போன் உரையாடல் வருதோ அத்தனை அல்லாஹ் அக்பருங்கிறான். அப்ப இந்த அல்லாஹ் அக்பர்னா எதுக்குன்னா தீவிரவாதிகளுடைய கோடு வார்த்தை, சங்கேத வார்த்தை. அல்லாஹ் அக்பர்னா நம்ம ஆள் அர்த்தம், கொல்லணும்னு அர்த்தம், யுத்தத்துக்கு வான அர்த்தம் அப்படின்னு அந்த அல்லாஹ் அக்பருங்கிற வார்த்தையை ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தொழுகை நடத்துகிறோம். பாங்குல அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அழைக்கிறோம். அறுத்து பலியிடும் பொழுது அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுத்து பலியிடுகிறோம். அப்ப அந்த அல்லாஹ் அக்பர் என்பதை எதுக்கு பயன்படுத்தலாம்? பக்கத்துல உள்ள கேட்டா அந்த படத்தை பார்த்து ஒரு இந்து சகோதரன் என்ன செய்வான்? அல்லாஹ் அக்பர் சத்தம் வருதே, இந்த Vishwaroopamத்துல காட்டினாங்க அந்த வேலைக்கு தான் கூப்பிடுறாங்களோ, அதுக்கு தானோ நினைப்பானா இல்லையா? அல்லாஹ் அக்பருங்கிற என் மதத்தினுடைய நம்பிக்கையை காட்டக்கூடிய எப்படி அது தடுப்ப, எப்படி அதை வந்து படத்துல வைப்ப? அப்ப அல்லாஹ் அக்பர் ஒரு எவனோ கொலை செஞ்சா காட்டி தொலைச்சிட்டு போ. போனை வைக்கும் போது எடுக்கும்போது அல்லாஹ் அக்பரா? முஸ்லீம்கள் அல்லாஹ் அக்பர் தான் பேசிக்கிறோமா? அஸ்ஸலாமு அலைக்கும் பேசிக்கிறோம். நீ அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் போது தொழுகையுடைய அழைப்பை கேவலப்படுத்துற மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, ஏராளமான தடவை இந்த அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் காட்டப்படுகிறது அந்த படத்தில்.
அடுத்து என்னன்னு கேட்டா ஆப்கானிஸ்தானுக்கு போனா காய்கறி கடையில பார்த்தா துப்பாக்கி குண்டு விக்குது. பல இரும்பு கடையில பாத்தீங்கன்னா காயலாங்கடையில தான் விக்குது. தொப்பி கடையில் வச்சுக்கிறாங்க. உள்ள போய் பார்த்தா பாட்டி சாமான் விற்கிறாங்க. தொப்பி கடையில துப்பாக்கி, காய்கறி கடையில துப்பாக்கி, கிலோல நிறுத்து கொடுக்குற மாதிரி, எடை போட்டு கொடுக்குற மாதிரி, ஒட்டுமொத்த ஆப்கான்லயுமே அதான் பிசினஸ்ங்கிற மாதிரி காட்டுறான். முஸ்லீம் அனைவரும் அப்படி இருக்காங்கன்னு காட்டுறான். அதான் மேட்ரு. அதே மாதிரி வந்து இவர் முல்லா உமர் சொல்லுவார், இவர் கமலஹாசன்ங்கிற ஒரு நடிகர் முஸ்லீமா நடிச்சிருப்பான், அப்பதான் நம்மளை ஏமாத்தலாண்டு முஸ்லீமா நடிச்சு தாலிபான வலிக்கிறாங்களாம் போய், இதான் கதை. அப்ப போகும்போது இவர் போய் முல்லா உமர்ட்ட மாட்டிக்கிறார். மாட்ட உடனே வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு ராவுல இருந்து அனுப்பி வைப்பாங்களா அவரை. அப்ப பேசிட்டு இருக்கும்போது இந்த Tamil ஜிஹாதி நமக்கு வேணும், கமல்காரன் Tamil ஜிஹாதியாம், Tamil ஜிஹாதி நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி முல்லா உமர் சொல்லுவார். நான் வந்து தமிழ்நாட்டுல ரெண்டு வருஷம் கோயம்புத்தூர் மதுரையில தான் இருந்தேன். யார்? முல்லா உமர். முல்லா உமருடைய தலைக்கு பல லட்சம் கோடிகளை அமெரிக்கா அறிவிச்சிருக்கிறான். அந்த முல்லா உமர் எங்க தங்கியிருந்தாராம்? நம்ம மதுரையிலும் கோயம்புத்தூர்லையும், நம்ம அடைக்கலத்துல, முஸ்லீம்களுடைய அடைக்கலத்துல. அப்ப முஸ்லீம்கள் Tamil, இப்ப என்ன அர்த்தம் இதுக்கு? தமிழ்நாட்டுல உள்ள முஸ்லீம்கள் வந்து முல்லா உமர் மாதிரியான ஆட்களுக்கு சோறு போட்டு மறைச்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப கோவை குண்டு வெடிப்புக்கெல்லாம் யாரு காரணம்? முல்லா உமர் தான் காரணம். கோவையில் அவர் தான் தங்கியிருந்தார்ல. அப்ப ஏன் சேர்க்கல கேஸ்ல? இன்னும் சொல்றேன், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு அவமானம். முல்லா உமர் இந்த நாட்டுக்குள்ள வந்து கோயம்புத்தூர்ல ரெண்டு வினாடி தங்கினால் அவமானம், காலடி எடுத்து வச்சால் அவமானம். சிபிஐ எதுக்கு இருக்கிற, உளவுத்துறை எதுக்கு இருக்கிற, ராணுவம் எதுக்கு இருக்கிற? உலகமே தேடப்படக்கூடிய ஒருத்தன் எந்த நாட்டுக்கும் போக முடியாம இந்தியாவுக்குள்ள வர்றான்னா என்ன மெசேஜ்? பாகிஸ்தானுக்கு மெசேஜ் வைக்கிறான் இவன். என்ன வைக்கிறான்? அடே இந்தியாவுக்குள்ள யாரும் போகலாம் போ, முல்லா உமரை போயிட்டான் போ, டெல்லி போய் புடி அப்படின்னு பாகிஸ்தானுக்கு செய்தி வைக்கிறான் இவன். சைனாக்காரனுக்கு செய்தி வைக்கிறான். சைனாக்காரன் யாரும் துப்ப மாட்டான். எப்படா முல்லா உமர் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கிறீங்க? அவ்வளவு திறந்து கிடந்தா இந்தியா? போலீஸ் ஒண்ணுமே செய்யாதா? ராணுவமே இருக்காதா? ஒட்டுமொத்த இந்தியாவுடைய இறையாண்மையை கேவலப்படுத்துற மாதிரி ரெண்டு வருஷம் முல்லா உமர் இங்கதான் இருந்தாராம். இருந்து இருந்தது மட்டும் இல்ல, இருந்து ஆக போகவும் செஞ்சிட்டார். இருக்கவும் செஞ்சார் ரெண்டு வருஷம். ரெண்டு வருஷத்துல யாரும் பார்க்கவும் இல்ல. அப்புறம் அப்படி சந்தோஷமா திருப்பி வேற என்ன தாலிபான்ல போய் ஆப்கானுக்கு சேர்ந்துட்டாருங்கிறான். அது மாதிரி இவன் மட்டும் இல்லாம மரண தண்டனை கொடுக்கிற போதெல்லாம் ஒரு Quran ஆயத்தை ஓதுறான். எதுக்கு? Quran ல அல்லாஹ் சொல்லுவான், நரகத்துக்கு தூக்கி போடும்போது உன் செயலுடைய விளைவு தான் இது அப்படின்னு தாலிக்க பிமா கத்தமத் ஐதீக்கும். இது அரபில் அப்படி ஓதி இது உன் செயலுக்கு Quran ஆயத்தை எதுக்கு சொல்லுது? நரகத்துல போடும் பொழுது அல்லாஹ் சொல்ற ஒரு வாசகத்தை இவன் கொலை செய்யும் போது இந்த ஆயத்தை ஓதுறான். தாலிக்க பிமா கத்தமத் ஐதீக்கும் சொல்லித்தான் கொலை செய்யறாங்க. அப்ப என்ன அர்த்தம் இது? Quran தான் இதை சொல்லு. Quran வந்து சொர்க்கத்தை சொல்லுது, நரகத்தை சொல்லுது. இவன் என்ன சொல்றான்னு கேட்டா அடுத்தவனை போட்டு தள்ளுறதான் சொல்லுது. Quran தான் இவனை தூண்டுகிறது. இந்த கொல்லுவதற்கு ஆதாரம் இந்த Quran வசனம் என்று காட்டுகிற விதமாக Quran ஓடு விளையாடி இருக்கிறான். அது மாத்திரம் இல்ல, இன்னும் என்ன செய்யறான்னு கேட்டா, அப்ப பெண்கள் சின்ன பயல் உழையலாம் தீவிரவாதியை காட்டுறான். எந்த அளவுக்கு காட்டுறான்னு கேட்டா, கண்ணை கட்டி, அங்குள்ள எல்லா சின்ன பயல்களுக்கும் கண்ணை கட்டி ட்ரைனிங் கொடுக்குறாங்க. கண்ணு ரெண்டையும் கட்டி விட்டுட்டு துப்பாக்கி, பல வகையான துப்பாக்கிகள், பல வகையான தோட்டாக்கள் எல்லாம் போட்டு தொட்டு பார்க்க சொல்றான் பையன்ட்ட. இது என்னடா துப்பாக்கி ஃபார்ட்டி செவன், இது என்னடா இது செவன்டி எம்எஸ் பிஸ்டலு, இது என்னடா அது மிஷின் கண்ணு, இது என்னடா ரிவால்வர் சொல்றான். கரெக்டா எப்படி ட்ரைனிங் கொடுக்குறாங்களா? கண்ணை மூடிக்கிட்டு தொட்டா கூட அது என்ன ஆயுதம்னு பேரு சொல்லணுமா? யாரு? சின்ன பசங்க. அப்படி ட்ரைனிங் கொடுக்குறாங்க. எல்லா முஸ்லீமும் அனைத்து பிள்ளைகளுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னு காட்டுறான். எந்த அளவுக்கு காட்டுறான்னா, குண்டு இருக்குல்ல, வெடிகுண்டு, அந்த துப்பாக்கி தோட்டா, இந்த தோட்டாவில கையை வச்சு இது எத்தனை எம்எம், கண்ணை முடிக்குது, இது பதினோரு எம்எம். யாரு பையன் சொல்றான். சினிமாவில காட்டுறாங்க. இதன் மூலம் என்ன சொல்ல வர்றான்? இவங்க வெளியில தொப்பி போட்டு டைப்பா இருப்பாங்க, உள்ளக்க பார்த்தா வெடிகுண்டுடைய சைஸ், தோட்டா சைஸ கையில பார்த்து சொல்லி போடுவாங்க. எல்லா துப்பாக்கி வகையறம் அத்துப்படி முஸ்லீமுக்கு, இது பரம்பரையா சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு இந்த படத்துல காட்டுறான். அப்ப இந்த மாதிரியான ஒரு காட்சியை செய்யறது நீங்க பாக்குறீங்க. இது மாதிரியான தொடர்ச்சியா ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்த Islam என்பதே தப்பான ஒரு மார்க்கம், அது ஒரு கேவலமான மார்க்கம், அந்த மார்க்கம் தான் இவங்களுடைய தீவிரவாதத்துக்கு ஆதரவா இருக்குது என்கிற மாதிரியாக சித்தரித்துக் கொண்டு தேசபக்தி உள்ள முஸ்லீம்கள் இதை மறுக்க மாட்டார்கள். அப்ப நடந்ததை எடுத்தா தப்பான்னு வேற கேட்கறாங்க. நடந்ததை எடுத்தாலும் சில நேரத்துக்கு தப்பாகிவிடும். நீ நடந்ததை எடுக்கல. ஆப்கானிஸ்தான் மேட்டர்ல ஆப்கானிஸ்தான்காரனுடைய வன்முறையை நாங்கள் உன்னை விட முதல் கண்டிச்சிருக்கிறோம், முஸ்லீம் கண்டித்திருக்கிறோம். அதை தாண்டி அமெரிக்காக்காரன் வன்முறை செஞ்சான் என்பது எங்க கொள்கை. அதை காட்டினியா? அமெரிக்கா செஞ்ச அடாவடி நீ காட்டினியா? சரி அப்படி வச்சுக்கிருவோம். கோவையில ஒரு கலவரம் நடச்சுல, போலீசார் பத்தொன்பது பேர் சுட்டாங்கல்ல, அதுக்கு வீடியோ கேசட் போட்டோம்ல, அதையும் தடுத்தாங்க. நடந்ததானே போட்டோம், நடந்ததையும் போடக்கூடாது. சில நேரங்களில் கலவரம் வரும் என்றால், பிரச்சனை வரும் என்றால், குஜராத் கலவரத்தை நான் படமா இருந்தா விடுவியா? குஜராத்ல என்னென்ன வெறியாட்டம் போட்ட என்பதெல்லாம் அப்படி காட்சி காட்சி நான் காட்டினால் நீ படத்தை வெளியிடுவியா? அப்ப குஜராத் எடுக்க முடியாது, மும்பை கலவரத்தை எடுக்க முடியாது என்றால் உனக்கு மட்டும் லைசன்ஸ். அப்ப அப்ப இந்த மாதிரியான வரட்டுவாதங்களை வைக்கிறார்கள். ஆக நேரம் முடிந்து விட்டதனால் சுருக்கமா முடித்துக் கொள்கிறேன். அப்ப விஸ்வரூபம் என்ற படத்துல ஆதியிலிருந்து கடைசி வரைக்கும் எடுத்தால் ஒட்டுமொத்த முஸ்லீமும் கெட்டவன் என்கிற கருத்து பச்சையா பதியும். பக்கத்து வீட்டு இந்துக்கள் நம்மளை சந்தேகப்படுவான், வாடகை கூடியிருக்கிறவன் முதலாளியா இருந்தா அவன் சந்தேகப்படுவான், கடையில வேலை செஞ்சா நம்மளை சந்தேகப்படுவான், பொம்பளைய சந்தேகப்படுவான், சிறுவர்களை சந்தேகப்படுவான், பள்ளிக்கூடத்துல படிக்கிற சின்னஞ்சிறு பிஞ்சு மாணவர்களை அவன் வயசு ஒத்த மாணவன் கேலி செய்வான். இப்படி பலவிதமான பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தி எங்களை பின்தள்ளிரும், அண்ணன் தம்பியா வாழ்ந்த மக்கள் மத்தியில கசப்பை வெறுப்பை உண்டாக்கிவிடும் என்று சொன்னால் நூறு கோடி ரூபாய் செலவழிச்சுட்டாங்கிறாங்க பாவிகளா. நூறு கோடி ரூபாய்க்காக வேண்டி நாங்க சாவணுமாடா? நல்லிணக்கம் சாவணுமாடா? மனுஷன் சாவணுமாடா? சட்டம் ஒழுங்கு சாவணுமாடா? அப்ப ஒருத்தர் சம்பாதிக்கிறதா அங்க கணக்கு தெரியுதே தவிர என்ன ஏற்படும் என்பதை பத்தி எவனுக்கு கவலை இல்லை. தெளிவா சொல்றோம், அரசாங்கம் நன்றியும் தெரிவிக்கிறோம். ஜெயலலிதா அவர்கள் வந்து உண்மையிலேயே உறுதிமிக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் உள்துறை செயலாளரை சந்தித்து நிலைமையை விளக்கணும். நாங்க வந்து எதிர்ப்ப ஜனநாயகர் நாங்க தெரிவிப்போம். ஆனால் அந்த படம் அப்படி இல்லை. நாங்கள் தெரிவித்தபடி ஆர்ப்பாட்டத்தில் முடிந்து விடாது. மக்களுடைய உணர்வுகளை பார்க்கும் பொழுது அந்த படத்தின் காட்சிகள் என்னென்ன விளைவை ஏற்படுத்தும் என்ற அனுபவத்தில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த மாதிரி நடந்துவிடக் கூடாது என்றால் நீங்க சட்டம் ஒழுங்கு காப்பாற்றுக்க எடுங்கன்ற உடனே பதறி போய், பொறுப்புள்ள ஒரு அரசாங்கம் பதறி போய் அதிகாரிகள் கூடி நாளைக்கு எந்த விதமான அசம்பாவிதம் வரக்கூடாது என்பதற்காக உடனடியாக சிஎம் அவர் வந்த உடனே முதல் வேலை கொடைக்கானல்ல என்னது கொடநாட்டில் தங்கி இருந்த ஜெயலலிதா அவர்கள் வந்த உடனே முதல் வேலை அதிகாரிகள் கூடி என்ன பிரச்சனை வடப்போதாமல அதிகாரிகள் எல்லாத்தையும் விளக்கி சொன்ன உடனே தடை செஞ்சு பொறுப்போடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி பாராட்டுகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த கோர்ட்ல நீதிமன்றத்தில் எப்படியும் வரலாம், நம்ம நீதிமன்றத்துக்கு உத்தரவு போட முடியாது. அண்ணா வந்து டாவின்சி கோடு படத்தை தடை செஞ்சான், தடை செய்து தப்புன்னு நீதிமன்றம் சொன்னது. டேம் படத்தை தடை செஞ்சான், தடை செஞ்சு சரின்னு நீதிமன்றம் சொன்னது. நீதிமன்றம் இப்படியும் சொல்லும் அப்படியும் சொல்லும். டாவின்சி கோடுக்கு ஒரு மாதிரியாக சொல்லும், டேமுக்கு ஒரு மாதிரியாக சொல்லும். அது என்ன சொல்லுது என்பது அந்த நீதிபதிக்கும் அல்லாவுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் நாங்கள் சொல்வது எங்களுடைய மான பிரச்சனை, எங்களுடைய உயிர் பிரச்சனை. நீதிமன்றமே ஒன்றை செய்தாலும் அதை எப்படி எதிர்த்து பேச பண்ணுவது என்பதை அரசாங்கம் நன்றாக அறிந்திருக்கிறது. உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் ஒப்படைக்கிறோம். உங்கள் முழு சக்தியை பயன்படுத்தி டாவின்சி கோடுக்கு செய்த வழியையாவது கடைபிடித்து எந்த வழியிலும் இது போன்ற ஒரு படம் வந்து நாட்டில் அமைதி குலைந்து விடக் கூடாது. அண்ணன் தம்பிகளாக எல்லோரும் வாழ, அது ஃபர்ஸ்ட். ஒருத்தனுடைய சம்பாத்தியம் ஃபர்ஸ்ட் கிடையாது, ஒரு சினிமா ஃபர்ஸ்ட் கிடையாது, ஒரு கலை ஃபர்ஸ்ட் கிடையாது, கருத்து சுதந்திரம் ஃபர்ஸ்ட் கிடையாது. ஃபர்ஸ்ட் அமைதி நிம்மதி என்பதை கருத்தில் கொண்டு முழு நம்பிக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம். தமிழக அரசாங்கம் நீதிமன்ற தீர்ப்பு எப்படி வந்தாலும் இந்த படத்தை வெளியிடாமல் தடுத்து அமைதி பூங்காவாக தமிழகத்தை காக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். ஆகிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.